Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயிலில் இருக்கக்கூடிய digi gold ஸ்கீமை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கீமுக்கு வந்துட்டு நம்ம 100 ருபீஸ் இருந்தது அப்படின்னாவே நம்மளால் ஜாயின் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் 100 ருபீஸ், 100க்கு மேலே எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலுமே ஓகே, நம்ம வந்துட்டு அந்த அமௌண்ட்டை போட்டு நம்ம ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? மெச்சூரிட்டி அப்படிங்கிறது 330வது நாள் மெச்சூரிட்டி ஆகும். மெச்சூரிட்டி ஆகி அடுத்த 35 நாளுக்குள்ளே நம்ம வந்துட்டு gold போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு என்ன பெனிஃபிட் தங்கமயிலேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கீம் இப்போ 21/11/2024 அப்போ ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறோம். அந்த ஜாயின் பண்ணி அடுத்த 75வது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு 5% கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் 100 ருபீஸ் இப்போ போடுறேன் அப்படின்னா 105 ரூபாய்க்கு உண்டான gold வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்த 76வது நாள்லேருந்து 150வது நாள் வரைக்கும் 3.7% வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. அதாவது 100 ரூபா அப்படின்னா 103.75 அந்த அமௌண்ட்டுக்கு உண்டான கோல்டை வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்த 151வது நாளில் இருந்துட்டு 225வது நாள் வரைக்கும் 2% வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. அதாவது 100 ரூபா அப்படின்னா 102 ரூபாய்க்கு உண்டான கோல்டை நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்த 226வது நாளில் இருந்துட்டு 300வது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு 0.75% மட்டும்தான் கொடுப்பாங்க. அதாவது 100 ரூபா அப்படின்னா 100.75க்கு உண்டான கோல்டை வந்துட்டு நமக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கடைசி 301வது நாளில் இருந்துட்டு 330வது நாள் வரைக்கும் நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம 100 போடுறோம் அப்படின்னா அந்த 100க்கு உண்டான கோல்டை மட்டும்தான் நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. ஓகே, பெனிஃபிட் எதுவுமே கிடையாது. ஓகே, அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இருக்க அந்த நாட்களில் தான் வந்துட்டு நமக்கு ரொம்ப முக்கியம். அது ஃபஸ்ட்டு 75 நாள் வந்துட்டு நம்ம கணக்கு ஞாபகம் வச்சுட்டு அந்த டைமில் அதிக அமௌண்ட்டை போடுறோம் அப்படின்னா அதுக்கு gold எக்ஸ்ட்ரா நமக்கு கிடைக்கும். ஸோ அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு gold வந்து மெச்சூரிட்டி ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு gold எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரான்ச்சில் வேணால் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டிஸ்ட்ரிக் தான் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரான்ச்சுக்கு வேணால் போயிட்டு நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் gold. ஓகேங்களா? தங்கமயிலோட மெயில் ஐடி பார்த்திங்கன்னா shop@thangamayil.com அப்படிங்கிறது தான் தங்கமயிலோட மெயில் ஐடி. நம்ம இப்போ வந்துட்டு gold டிஜி கோல்டில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு கோல்டை சேர்த்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகும்போது GST, wastage, making charges, hallmark, அப்புறம் ஸ்டோன் சார்ஜஸ் இது எல்லாமே நம்ம தான் பே பண்ணணும். ஓகேங்களா? நமக்கு இந்த டிஜிகோல்டில் கிடைக்கிற பெனிஃபிட் அப்படின்னா இந்த பர்சன்டேஜ் ஆட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட். மற்றபடி வந்துட்டு ஜிஎஸ்டியோ வேஸ்டேஜோ மேக்கிங் சார்ஜோ எதுவுமே வந்துட்டு நமக்கு குறைக்கவோ இல்லாமலோ கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம பே பண்ணி தான் ஆகணும்.
நம்ம gold பர்ச்சேஸ் பண்ண போகும்போது பார்த்திங்கன்னா ஆதார், பேன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, இதில் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா யார் பேரில் அக்கௌண்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணமோ அவங்கள கூட்டிகிட்டு போகணும். அவங்களோட ப்ரூஃப்ஸ் தான் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஏதாவது ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும். அதர்வைஸ் நம்ம பேரண்ட்ஸ் யார் பேர்லையாவது ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவங்களோட ப்ரூஃப் எடுத்துகிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகணும். ஓகேங்களா? பணத்தை வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு நமக்கு வந்துட்டு திருப்பி தர மாட்டாங்க. ஓகேங்களா? எனக்கு ஸ்கீமில் வந்துட்டு ஜுவல் வேண்டாம், எனக்கு அமௌண்ட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஜுவல்லு தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஓகேங்களா? இது ஜாயின் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது வீட்டில் இருந்து நம்ம மொபைலில் யூஸ் பண்ணி நம்மளோட ப்ரூஃப்ஸை வச்சு நம்ம வந்துட்டு ஆன்லைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஷோரூமுக்கு போகலாம். ஷோரூமுக்கு போனாலும் அவங்க நம்ம ப்ரூஃபை வாங்கி நம்ம மொபைல் ஆப் மூலியமாக தான் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? மொபைல் ஆப் மட்டும்தான் இதுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். நமக்கு வந்து எந்த ஒரு கார்டோ எந்த ஒரு புக்கோ நமக்கு வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? மற்ற ஸ்கீம்ஸ்க்கெலாம் புக்கு கொடுப்பாங்க. ஆனால் வந்து டிஜிகோல்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு புக்கு எதுவுமே தரமாட்டாங்க. ஓகேங்களா? digi gold அப்படிங்கிறது உண்டியல் சேமிப்பு முறை மாதிரிங்க கிட்டத்தட்ட. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு எப்போல்லாம் நம்ம உண்டியலில் எப்படி சேர்ப்போம் அப்படின்னா 100 ரூபா இருந்தாலும் 200 ரூபா இருந்தாலும் 300 ரூபா இருந்தாலும் நம்ம போடுவோம். இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சி போட மாட்டோம். அதே மாதிரி தான் டிஜி கோல்டுக்கும் 100 ரூபாய், 200 ரூபா, 300 ரூபாய் எந்த அமௌண்ட் வேணால் நம்ம போடலாம். என்ன ஒன்றுனா நம்ம இப்போ 5000 அமௌண்ட் வந்துட்டு சேர்த்துருக்கோம் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு gold வாங்கினோம் அப்படின்னா கம்மியான அமௌண்ட்டில் தான் நமக்கு gold கிடைக்கும். ஆனால் இங்கேங்கிறப்ப நமக்கு ஒரு சில பெனிஃபிட்ஸ், இந்த கம்மியான பெனிஃபிட்டாக இருந்தாலும் இந்த பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அதாவது 100 ரூபா அப்படின்னா 105 ரூபா அப்படிங்கிறப்ப அன்னைக்கு உண்டான மில்லி எவ்வளவோ அது வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டில் ஏறும். 105 ரூபாய்க்கு உண்டான எவ்வளோ மில்லி நமக்கு கிடைக்குமோ அது வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்னால் வந்துட்டு ரெகுலராக ஒரு அமௌண்ட் சேவ் பண்ண முடியாது, மாதம் மாதம் 500 இல்லை மாதம் மாதம் 1000 அந்த மாதிரி போட்டு என்னால் ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியாது. ஆனால் எப்போயாவது என்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க friends. Thank you friends. Next ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.